ராம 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 என்னும் நாமமே நாளும் ஓதநாதன் தந்த நல்ல வேதமே. ராம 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 என்னும் நாமமே நாளும் ஓத சங்கடங்கள் தூர ஓடுமே. ராம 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 என்னும் நாமமே நாளும் ஓத துயரம் யாவும் தூசு ஆகுமே. ராம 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 என்னும் நாமமே நாளும் ஓத நற்பலன்கள் வந்து சேருமே. ராம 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 என்னும் நாமமே நாளும் ஓத நம்மை காக்கும் காவலாகுமே. ராம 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 என்னும் நாமமே நாளும் ஓத கோடி நன்மை யாவும் கூடுமே. ராம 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 என்னும் நாமமே நாளும் ஓத இம்மை மறுமை இன்றி தீருமே. ராம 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 என்னும் நாமமே நாளும் ஓத வாயு மைந்தன் அன்பு மீறுமே. ராம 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 என்னும் நாமமே நாளும் ஓத நெஞ்சம் பாடும் இன்ப கீதமே. ராம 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 என்னும் நாமமே நாளும் ஓத உள்ளம் அன்பு வெள்ளமாகுமே.